கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, நீ உன் சம்பத்தையும் உன் பொக்கிஷங்களையும் நம்புகிறபடினாலே நீயும் பிடிக்கப்படுவாய். அப்போது கேமோஷ் சிறையாக்கப்பட்டு போம், அதன் ஆசிரியரும் பிரபுக்களும் ஏகமாய் சிறைப்பட்டு போவார்கள். எரேமியா தீர்க்கதரிசி அவர்கள் 48ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்திலே பணத்தை நம்பி, வசதி வாய்ப்புகளை நம்பி, பொக்கிஷங்களை நம்பி வாழ்க்கை இருக்கக்கூடாது என்பதை பதிவு செய்கிறார். மனிதனுடைய அனுதின தேவைகளை ஆண்டவர் சந்திக்கின்ற போது அநேக மக்கள் பணத்தை நம்பி, பொருளாதாரத்தை நம்பி வாழ்க்கையை முழுவதுமாய் நடத்தி கொண்டிருப்பதை நாம் காண்கின்றோம். கிறிஸ்தவர்கள் நாம் இயேசு கிறிஸ்து போதனையிலே நாளை தினத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம், ஆகாயத்து பட்சிகளை பாருங்கள், அது விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, சேர்த்து வைக்கிறதும் இல்லை. இப்படியெல்லாம் போதனைகளை உள்வாங்கிய கிறிஸ்தவர்கள் பணத்தை மையப்படுத்தி, பொருளாதாரத்தை மையப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை முழு கவனத்தையும் அதன் மீது செலுத்துகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக இங்கு எடுத்துரைப்பது என்னவென்று சொன்னால், உன் சம்பத்தை நம்பிக்கொண்டிருக்கிறாய், ஆகையினால் நாம் ஆண்டவரை நம்பி, ஆண்டவருடைய கரத்தை நம்பி நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து நாம் நடத்துவோம். அதுதான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற சாட்சியான வாழ்க்கை. இப்படிப்பட்ட சாட்சியான வாழ்க்கையை நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நமக்கென்று நித்திய ஜீவனை ஆண்டவர் கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அதனாலே இங்கு நீங்கள் சேர்த்து வைப்பதும் அது பூச்சியும் துருவும் அரிக்கும் என்பது சந்தேகமில்லை. பரலோகத்திலே உங்களுடைய பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். இப்படிப்பட்ட வார்த்தையிலே நீங்கள் நிலைத்திருங்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.